ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம். எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் மழை காற்று ஆரம்பிச்சிருச்சு, புயல் ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வாங்க அப்படியே வெளில வந்து பார்க்கலாம் வந்திருக்கேன். காற்று எப்படி இருக்குது, மழை எப்படி இருக்குன்னு பார்க்குறக்காக வெளில வந்தேன். வெளில நிற்க முடியல, குளிருது. அப்படியே மெயின் ரோடு நம்ம காரை பார்க்க வந்தேன். நம்ம கார் வந்து நிப்பாட்டுறதுல தண்ணி இருக்கும். மழை அதிகமான மழை பெஞ்சுச்சுன்னா தண்ணி இருக்கும், தண்ணி ஏறிடும், அப்புறம் காரை எடுக்க முடியாது. அதனால் அப்படியே வெளில வந்தேன். குளிருது எனக்கு. வாங்க நம்ம கார் நிற்கிறத காட்டுறேன். நம்ம கார் வந்து நிற்க பாருங்க, தண்ணிக்குள்ளே நிற்கிது. அதை எடுத்துக்கொண்டு மெயின் ரோட்டில் நிப்பாட்டிடுவோம். ஏன்னா தண் பெரிய மழை பெஞ்சுச்சுன்னா தண்ணி ஏ சரசரன்னு ஏறிடும். அதனால் காரை அப்புறம் எடுக்க முடியாது. இருந்தாலும் எடுத்துக்கொண்டே காரை மெயின் ரோட்டில் நிப்பாட்டிடலாம். ஏன்னா காற்று ஆரம்பிச்சிருச்சு, காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆ குளிருதே, ஐயோ ஐயோ குடம் போச்சு. நம்ம கார்கிட்ட தண்ணி வந்துருச்சு. நிறைய தண்ணி வரல, கொஞ்சம் தான் வந்திருக்கு. இருந்தாலும் காரை எடுத்துக்கொண்டே நம்ம சேஃபாக நிப்பாட்டிடுவோம், சரிங்களா? ஏன்னா காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நம்ம சேஃபாக நிப்பாட்டிடலாம் எடுத்துக்கொண்டே. ஏன்னா இருக்க இருக்க காற்று அதிகமாயிரும், மழையும் அதிகமாயிரும். அதனால் காரை எடுத்துக்கொண்டே நம்ம மெயின் ரோட்டில் நிப்பாட்டிடலாம், சரிங்களா? வாங்க மெயின் ரோட்டுக்கு போகலாம். ஏன்னா காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. காற்று அடிக்க மழை ஸ்டார்ட், பெரிய மழையாக பெஞ்சது, விட்டுருச்சு, லைட்டாக விட்டுருக்கு. இப்போ மறுபடியும் காற்று பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சு. நம்ம கார் நிற்கிற இடத்துல தண்ணி தண்ணி வந்துருச்சு. அதனால காரை எடுத்துக்கொண்டு ஈஸியாக ரோட்டில் நிப்பாட்டிடலாம். ஐயோ உடை உடைய போகுது, காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் கிளம்புறேன். ஈஸியாக ரோட்டை காட்டுறேன் வாங்க. பாருங்க, எடுத்துக்கிட்டு கார் எடுத்துக்கிட்டு ஈஸியாக ரோட்டுக்கு போக வேண்டியதுதான். ஏன்னா மழை பெரிய மழை பெஞ்சுச்சுன்னா நம்ம காரை எடுக்க முடியாது, தண்ணிக்குள்ளே நிற்கும். அதனால் எடுத்துக்கொண்டே சேஃபாக நிப்பாட்டிடலாம். எங்கே நிப்பாட்டுறது அதுதான் எனக்கும் தெரியலை.
பாருங்க மணி என்ன ஆகுது? மணி ஏழரை மணி ஆக போகுது. ஏழே கால் ஆகுதா? இருட்டா இருக்கு. மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. மழை வந்து பெரிய மழை பெஞ்சுது. இப்போ வந்து மெதுவாக பெய்யுது. ஆனால் காற்று அடிக்க ஆரம்பிச்சிச்சு. காற்று தான் வெரி டேஞ்சர்ஸ். அதனால கார் எடுத்து வந்து மெயின் ரோட்டில் நிப்பாட்டிடுவோம். இங்கே பாருங்க, ஈஸியாக ரோடு வந்தாச்சு. ரோட்டில் பாருங்க எப்படி இருக்குன்னு, ஆளே இல்லாமல் இருக்கு. மழையின் காரணத்தால யாருமே ரோட்டை விட்டு வெளில வரலங்க. யாராவது ஒன்று ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் கொஞ்ச நேரம் பத்து பதினொன்று மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகும் நினைக்கிறேன். பெரிய மழையும் காற்றும். அதனால ரோட்டில் யாருமே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காரை கொண்டாந்து நிப்பாட்டியாச்சு. ஈஸியாக ரோட்டில் நிப்பாட்டியாச்சு. அதனால் ஏன்னா சேஃபாக நிப்பாட்டிடணும்ல, கார் முக்கியம் நம்மளுக்கு. சரிங்களா? காரை கொண்டாந்து ஈஸியாக ரோட்டில் நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டிட்டு நம்ம வீட்டுக்கு நடந்து போக வேண்டியதுதான். மழை விட்ட பிறகு, காற்று விட்ட பிறகு வந்து காரை எடுத்துக்கிடுவோம். சரிங்களா? வாங்க ரோட்டுக்கு போமா, ரோட்டை காட்டுவோம். காரை நிறுத்திட்டு ஈஸியாரில் காரை இங்கே நிற்கிது பாருங்க. காரை நிறுத்திட்டு வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கேன். மழை பெஞ்சிட்டு இருக்கு, காற்று அடிச்சு கொண்டு இருக்கு. ஏற்கனவே காற்றுல கொடை உடஞ்சிருச்சு, சரி பண்ணி எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன். பாருங்க, இவ்வளோ மழையிலையும் பாருங்க, இந்த அக்கா அம்மா துப்புரவு தொழிலாளர்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இவ்வளோ மழையிலையும் அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு. குளிருக்கு, பயங்கரமா குளிருது. நடந்து போயிட்டு இருக்கேன். ஆ போச்சு, கொடை உடைய போகுது. ஆ குளிருது குளிருது. நாளைக்கு மழை சொல்லிட்டாங்க. அதனால மெயின் ரோட்ல போய் கார் நிப்பாட்டிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கி நாளைக்கு வீட்டு விட்டு வெளில வரணும்ல, அதனால ஸ்நாக்ஸ், பிஸ்கெட்டு மாதிரி ஐட்டம். நாளைக்கு அதுக்கப்புறம் காலி ஆயிடுச்சுன்னா மழை வரலாம், அப்புறம் வந்து வாங்கிக்குவோம். நான் இப்போ கடையில இல்லை, எங்கேயும் கடையில் மெயின் ரோட்டில் தான் ஒன்று கடை இருக்குது. அந்த கடையில் தான் கூட்டமாக இருக்குது. அங்கே வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். கார் தண்ணியில் வந்துட்டு இருக்கு. அப்படி கொடை உடஞ்சிச்சு, சரி பண்ணி போறேன். வீட்டுக்கு போறேன், கான்வென்ட்ல போறேன். போறேன், நான் மழையில நனைஞ்சு போறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க. நம்ம கார் எடுத்துட்டு ரோட்டுக்கு வரும்போது தண்ணி இல்லை. இப்போ பாருங்க, தண்ணியை பாருங்க, இது தண்ணி ஏறிடுச்சுங்க. இருந்தாலும் முன்னாடியே நம்ம சேஃபாக இருக்கிறதுக்குல, அதனால பாருங்க வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி போயிடுச்சு பாருங்க. காத்து வேற அடிக்குதே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வெளில மழை பெஞ்சிக்கு இருக்கு. இங்கே ரெண்டு பேர் என்ன பண்ணிக்கிருக்காங்க பாருங்க. என்ன பண்றீங்க?
மழை பெய்யுதுல, அதனால சமைச்சிட்டு இருக்கேன்.
ஆமா, அடுப்பு அமர்த்தி வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ரெடியா
அமர்த்திட்டு முடிஞ்சது. என்ன என்ன பண்ணியிருக்கேன்னா, வாழைத்தண்டு வாழைத்தண்டு பொரியல் பண்ணியிருக்கேன்.
ஓ ஓ
இந்த பக்கம் வெண்டைக்காய் மாங்காய் போட்டு புளிக்குழம்பு.
வெண்டைக்காய்.
ஆனால் வெளியில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்குள்ள வந்தாலும் வந்துடும்.
ம்
அதனால சமைச்சு ரெடியாக வச்சுக்கிறோம். சாப்பாடு முக்கியம் இல்லை நம்மளுக்கு.
எங்கடா ஆளை காணோமேன்னு பார்த்தா இங்க வந்து சமைச்சுக்கு இருக்காங்க ரெண்டு பேரும்.
அதனால சமைச்சு ரெடியாக வச்சுக்கிட்டோம்னா மழை வந்தாலும் பரவாயில்ல, மேலே ஏறி உட்காந்தா சாப்பிட்டுட்டு இருக்கலாம்.
ம்
தண்ணி நம்ம நேரத்துல வீட்டுல வந்துரும் நினைக்கிறேன்.
தண்ணி வந்தாலும் வந்துடும். அதனால நம்ம சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம்.
சமைச்சு வச்சுக்கிட்டா இதுல கூட ஏறி உட்காந்து சாப்பிட்டுக்கலாம்ல கவிதை.
ஆமாம், இந்த சிங்கில் கூட ஏறி உட்காந்துக்கலாம்.
இதுல கூட ஏறி உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டுருவோம். சாப்பாடு முக்கியம்.
இல்லை இல்லை, உள்ள கட்டில் கிடக்கு, கட்டில் கூட ஏறி உட்காந்து சாப்பிட்டுக்கலாம்.
சோபா இருக்கு.
ஆமாம், அதில் ஆமாம் கரண்ட் வேறு இப்போ தான் வந்தது.
கரண்ட் போனாலும் போயிடும் இன்னும் கொஞ்ச நேரத்துல.
அதனால தான் சரி சமைச்சிட்டு வந்துட்டு குடு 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 குடுன்னு ஓடியாது.
காரம் முடிச்சுட்டு
ம்
ஆமாம், இங்கிட்டு வாழைத்தண்டு பொரியல் பண்ணியிருக்கேன்.
வாழைத்தண்டு பொரியல்.
இங்கிட்ட வந்து இங்கிட்டு வெண்டைக்காய் மாங்காய் காணா, மாங்காய் வெண்டைக்காய் கத்திரி உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு ஒரு புளிக்குழம்பு. ஓகே, இன்னைக்கு வரேன் இருக்கேன், நாளைக்கு பார்த்துக்கலாம். இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, மழை இருக்க இருக்க தண்ணி ஏறிட்டே இருக்கு பாருங்க. டூ வீலர் பாருங்க, டயர் முங்கிருச்சா? ஃப்ரண்ட்ல காட்டுறேன் பாருங்க. பாருங்க, தண்ணி போயிட்டே இருக்குது, இருந்தாலும் தண்ணி நிற்கிது. அங்கே பாருங்க, ஒரு ஈபி வேற லைன் வேற புகை வந்துட்டு இருக்கு. மழை பெய்யுது, புகை வேற வருது. என்ன போகுதுன்னு தெரியல. ஏன்னா நம்ம வீட்டுக்கிட்ட வந்து எல்லாம் வந்து லைன் கரண்ட் லைன் பூரா கீழே தான், இபி லைன் பூரா கீழே இருக்குது, மேலே கிடையாது. இப்போ மழை பெஞ்சிருச்சு அந்த இடத்துல புகை வருது பாருங்க. இந்த பாருங்க, தண்ணி போயிட்டு இருக்கு. இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் மழை பெஞ்சுச்சுன்னா நம்ம வீட்டுக்குள்ள தண்ணி வந்தாலும் வந்துடலாம்.
வந்துரும்னு நினைக்கிறேன்.
ஆமா, ரெடியா இருக்கிறோம் நாங்க. தண்ணி வரணுங்கிறது இல்லை, வரக்கூடாது. வந்தாலும் எதிர்கொள்றதுக்கு ரெடியா இருக்கிறோம்.
பாருங்க
பாருங்க பாருங்க, தண்ணியை பாருங்க, தண்ணியை காட்டு, கீழே தண்ணியை காட்டு.
பாருங்க, காத்து இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு.
இப்போ காற்று ஆரம்பிச்சிச்சு, அதனால மழை கொஞ்சம் விட்டு விட்டு பெய்யுது. மழை கண்டினியூவா பெஞ்சுச்சுன்னா தண்ணி வர்றது உறுதியாயிரும்.
மழை அப்படியே லேசா பேஞ்சிட்டு இருந்துச்சுன்னா வராது, போயிடும். இன்னும் இங்க வந்துருச்சு. தெரியுதா? வந்துரும் போல. ஏ கொண்டாங்க.
சரி, விட்டுட்டீங்க டாடி, போங்க டாடி.
ம், மீன் பாருங்க.
மீனை பாருங்க, மீனை பாருங்க. என்ன மீன் இல்லை, கெண்டை மீன் நினைக்கிறேன்.
ஆ, கெண்டை மீனா? ஐயோ, அப்பா பிள்ளை மீன் பிடிக்கிறாங்க.
தண்ணி.
ஏய் கம்பு எடுத்துட்டு வாங்க தண்ணியில போட.
ம் இதில் பாருங்க, இங்கே பாருங்க எப்படி போகுது பாருங்க.
காமிங்க.
இந்தா காமி.
ஏய் தேடி குடிச்சிடாதுல. ஏய் குதிச்சிருமாமே மேல.
ஆமாம், ஏறி குதிக்கும். ஏய் எடு, எடுத்துக்கிட்டு கொண்டுக்கிட்டு வா.
குதிச்சிருமா.
காமி.
நான் மீன் சர்வீஸா பண்றேன்.
சரிதா? எங்கே போறாங்க?
இன்னொரு மீன் ஒரு இறால் மீன் ஒன்று பெருசு போயிடுச்சு உள்ள.
நீ உள்ள வா, எதுக்கு நிக்கிற இங்க?
மழையே பெய்யல.
சொ மீன் என்ன பண்ணுதுன்னு பாருங்க. தண்ணிக்குள்ள அது வாட்டுக்கு தெரிஞ்சதை கொண்டாந்து குடிச்சு தெரியுதா? ஏய், இங்க கொண்டு வராதீங்க.
இதே மாதிரி
ம் ஆயிஷா கொண்டு கொடுங்க.
ஏன் அதை தெரியும்.
அவர் தான் தேடிட்டு வந்தாரு அதை. அந்த மீன் ஆ இதுதான் தலையை தான் குடிக்கணும்.
தலை பிடிச்சா பிடிக்காது. இந்த
ம் அந்த மீன் எடுத்துட்டா, அந்த மீன் எடுத்துட்டா, அம்மா அந்த மீன் எடுத்துட்டா. இல்ல ஏ அதை எடுத்து இதுக்கே போடுங்க. ஐயோ இதில் போடுங்க, இதில் போடுங்க.
ஏங்க
அதே போடுங்க இதுல.
ஐயோ
அச்சோ
அது பத்திர தண்ணி.
கரையாக கிடக்குதுன்னாங்க, ஒன்றும் க கடந்த மாதிரி தெரியல. அதனால் நம்ம புயல் காற்று பெருசாக அடிச்சுன்னா எடுக்கலாம் பார்த்தா வரல. சரி, அதனால் நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கிடலாம். ம் ஓகே பாய்.
ம் மழையும் பெய்யல இப்போ முடிஞ்சிருச்சு.
மழை ஸ்டாப் ஆயிடுச்சு, லைட்டாக காற்று தான் அடிக்குது. அதனால் அடுத்து புயல் பெரிய காற்று அடிச்சுன்னா எடுக்கிறோம். ம் அதனால் இந்த வீடியோவை இப்போவே முடிச்சுக்கிடலாம்.
மேகம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போட்டு பாருங்களேன் மேகம்.
ஆ மேகமா? ஆமாம் ஆமாம்,
அப்படியே காமிங்க.
மேகத்தை மேகத்தை எப்படி காட்டுறது? ம் சரி ஓகே, இந்த வீடியோ இப்போ முடிச்சுக்கலாமா?
ம்
Okay bye.
பாய்.